இங்கே பாருங்க, குட்டிமா குண்டூசி கூட விளையாடுதா பாருங்க. குண்டூசி குட்டிமாவை போட்டு அடிச்சிருவா பாருங்களேன். பார்த்தீங்களா, போட்டு அடிச்சிட்டானா? இப்படி தான் போட்டு அடிக்கிறான். அது குழந்த பிள்ளை பாவம், விளையாட தான் போகுது. குண்டூசி பாருங்க, போட்டு போட்டு குழந்தைய அடிக்கிறான். அங்கே பாருங்க எப்படி சீர்றான் பாருங்க, சீறி அடிக்கிறான். அது பாவமாக வந்துருச்சு. ஏய் குண்டூசி, எதுக்குடா குழந்தைய அடிக்கிறா? எருமை குழந்தை பிள்ளை தானே அது, உன் கூட விளையாட தானே வருது. எருமை மாடு, அறிவு இருக்கா உனக்கு எங்கேயாச்சும்? இங்கே பாருங்க, இது தண்ணாடிக்கிறது சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தண்ணாடி உருண்டுக்கிட்டு கிடக்கு. ஐயோ ஐயோ, குழந்தை பிள்ளைய போட்டு போட்டு அடிக்கிறாங்க. இது பாருங்க எப்படி விளையாடுது பாருங்க தனியா. கூட சேர்த்து விளையாண்டானா விளையாட மாட்டானா? சின்ன பிள்ளை தானே. அவன் கூட இருந்தவனுங்கெல்லாம் இருந்துறானுங்கன்னா விளையாடி இருப்பானுங்க. இது பாருங்க எப்படி விளையாடுது பாருங்க தனியா. பட்டு வந்துருச்சு. அவங்க அம்மா போட்டு அடிக்குது. அவன்கிட்ட போகாதடி, அவன் அடிப்பான். போ, விளையாண்டுக்கிட்டே அங்கே போதா, இப்போ அடிக்க போறான் அவன்.